ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanathi இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? அடிதடியாக இருக்குங்க. இங்கே வந்து காவேரி வந்து ஐயோ நான் இங்கேயே இருந்தேன்னா ஏன்னா விஜய் வந்து இட்டுன்னு போயிட்டு எப்படியா அந்த டாக்குமெண்ட்ஸில் வந்து சைன் போட வச்சுருவாரு, நான் இங்கே இருக்கக்கூடாது, எப்படியாவது நான் இங்கேருந்து போயிடணுன்ட்டு காவேரி வந்து அப்படியே அழுந்துக்கினே காரை வந்து அப்படியே வேகமாக ஓட்டின்னு போயினே இருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து காவேரிக்கு வந்து விஜய் எந்த இடத்துலையுமே விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு மனநிலை வந்து அப்படியே அந்த இடத்துல ஸ்ட்ராங்காகவே நிற்கிறாங்கங்க. இதை தெரியாத வேகமாக ஃபாஸ்ட் பண்ணி ஒரு இடத்துல வந்து காவேரி வந்து ஒருத்தவங்களை இடித்த உடனே காவேரிக்கு போய் தலையில் அடிபட்டு காவேரிக்கு வந்து அப்படியே ரத்தம் தலையிலேருந்து அப்படியே ஊற்றுற டைம் அவங்க வந்து டோரெல்லாம் திறந்து எல்லாருமே வந்து என்னம்மா இப்படி பண்ணிட்டியே, வாமா வாமா வெளியே வாமான்ட்டு காவேரியை வந்து அப்படியே எல்லாரும் தூக்கி வாமா நீ ஹாஸ்பிட்டலுக்கு போகலான் போது காவேரி வந்து சொல்லும், இல்லை இல்லை நானே போய்க்கிறேன், எனக்கு ஒன்றும் இல்லைன்னு. என்னம்மா தலையில் இவ்வளோ ரத்தம் கொட்டுது இப்படி சொல்கிறியம்மா, நீ ஏதோ யோசிச்சுனே வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறம்மா வாமான்ட்டு அங்கே இருக்கிற எல்லா லேடிஸுமே கூப்பிட்டு காவேரிக்கு வந்து தலையில் வந்து அந்த ரத்தத்தை ஒழுகுறதெல்லாம் முகத்துலலாம் அப்படியே தொடச்சின்னு இருக்கிறாங்க. காவேரியை பார்க்கும் போதே ரொம்ப பாவமாக இருக்குது.